இந்தியாவை உலுக்கும் உருமாறிய மூன்று வகை கரோனாக்கள், விஞ்ஞானி மாரியப்பன் எச்சரிக்கை. இந்தியாவில் தற்போது மூன்று வகையான உருமாறிய கரோனா வைரஸ்கள் மிக தீவிரமாக பரவி வருகின்றன. ஆகையால் பொதுமக்கள் மிக மிக எச்சரிக்கையுடன் இயங்க வேண்டும் என ICMR ஓய்வு பெற்ற விஞ்ஞானி மாரியப்பன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொசுக்கள் மற்றும் நுண்கிருமிகள் குறித்து ஆய்வுகள் மேற்கொண்ட ICMR முன்னாள் விஞ்ஞானி மாரியப்பன் சிறப்பு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், இந்தியாவில் பரவி வரும் கரோனா வைரஸ் தொற்றின் இரண்டாவது அலை மிக தீவிரமாக உள்ளது. இதற்கு காரணம் கனடா B.1.1.7, தென்னாப்பிரிக்கா B.1.351 மற்றும் பிரேசில் P1 நாடுகளில் உருவான உருமாறிய கரோனா வைரஸ் தற்போது இந்தியாவிலும் ஊடுருவியுள்ளது. உருமாறும் தன்மை கொண்ட இந்த வைரஸ் காரணமாகவே தற்போது இந்தியா மிக கடுமையான பாதிப்புக்கு ஆளாகி உள்ளது. இது குறித்த விரிவான அறிவியல் ஆய்வுகள் வெளியாகியுள்ளன. குறிப்பிட்ட கரோனா வைரஸ் 6000த்திற்கும் மேற்பட்ட உருமாற்றங்களை உலக அளவில் நிகழ்த்தியுள்ளது. அவற்றில் மேற்காணும் மூன்று உருமாறிய வைரஸ்கள் தான் கடும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றன. ஏறக்குறைய 450 மாதிரிகளை கொண்ட நிகழ்த்தப்பட்ட ஆய்வுகளின் மூலம் இந்த மூன்று முக்கிய கரோனா வைரஸ்கள் கண்டறியப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அது மாத்திரமல்ல, UK strain என்று சொல்லக்கூடிய கரோனா வைரஸ் ஒரே நேரத்தில் 20 நபர்களை தொற்றக்கூடிய வீரியம் மிக்கதாகும். இதனை தடுப்பதற்காக நமது மருத்துவர்கள் மற்றும் களப்பணியாளர்கள் மிக தீவிரமாக போராடி வருகின்றனர். தில்லியில் இந்திய பிரதமர் மோடி மற்றும் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் இதற்காக பெரும் சிரத்தை எடுத்து இந்த வைரஸை அழிக்க முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். ஆகையால் பொதுமக்களாகிய நாம் ஒருங்கிணைந்து மத்திய மாநில அரசுகளுக்கு நாம் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகத்தின் இயக்குனர் ஜெனரல் பல்ராம் உள்ளிட்ட விஞ்ஞானிகளுடன் ஆலோசனைகளை மேற்கொண்ட பிறகே இந்திய பிரதமர் முடிவுகளை அறிவித்து வருகிறார். இந்த நோய் தொற்றை குறைப்பதற்கான முழு வாய்ப்பும் பொதுமக்களிடம்தான் உள்ளது. முகக்கவசம், கிருமி நாசினி பயன்படுத்துதல் மற்றும் சமூக இடைவெளி ஆகியவற்றை கண்டிப்பாக கடைபிடித்தல் அவசியம். கடந்த பிப்ரவரி மாதம் வரை கரோனா வைரஸின் தாக்கம் படிப்படியாக குறைந்து இருந்த நிலையில் தற்போது மிக வீரியமாக பரவ காரணத்தை நாம் அறிய வேண்டும். இந்தியா முழுவதும் பல்வேறு முக்கிய நகரங்களில் இயங்கும் சர்வதேச விமான நிலையங்களையும் அங்கு வரும் வெளிநாட்டு பயணிகளையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. பழைய முறைப்படி அவர்கள் அனைவரையும் குறைந்தது 14 நாட்கள் குறிப்பிட்ட இடத்தில் தனிமைப்படுத்தி கரோனா வைரஸ் தொற்றை இல்லை என்பதை உறுதி செய்த பின் இந்தியாவிற்குள் அனுமதிக்க வேண்டும் என்பது எனது கருத்து. வருகின்ற வெளிநாட்டு பயணிகளில் 5, 10 மற்றும் 14 நாட்கள் கரோனா தொற்றுடன் வருகை தரலாம். குறிப்பிட்ட சில நாட்கள் உள்ளுக்குள் வைரஸ் இருந்தாலும் நெகட்டிவ் ஆகவே நமது பரிசோதனையில் காண்பிக்கக்கூடும். ஆகையால் இதையெல்லாம் கணக்கில் கொண்டு மீண்டும் 14 நாட்கள் குறைந்தபட்சம் அவர்களை தனிமைப்படுத்துகின்ற முறையை செயல்படுத்த வேண்டும். அதேபோன்று கடல் மார்க்கமாக வருகின்ற நபர்களுக்கும் 14 நாள் தனிமைப்படுத்துதலை செய்தல் அவசியம். உருமாறிய கரோனா வைரஸ்களின் தீவிரத்தன்மையை உணர்ந்து இதனை உடனடியாக செயல்படுத்துவது அவசியம் என வேண்டுகோள் வைக்கிறார் விஞ்ஞானி மாரியப்பன்.
இந்தியாவில் இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகத்தில் ஓய்வு பெற்ற விஞ்ஞானியாகிய டாக்டர் டி மாரியப்பன் ஆகிய நான் அனைத்து விதமான பரவல் நோய்களாகிய கொசுக்கள் மூலம் பரவலாகக்கூடிய டெங்கு, சிக்கன்குனியா, ஜிக்கா, மூளைக்காய்ச்சல் போன்ற நோய்களில் அனுபவப்பெற்றவனுமாகிய நான் இன்றைய சூழலில் நம்மிடையே நிலவக்கூடிய COVID-19 என்று சொல்லக்கூடிய கொரோனா நோயை பற்றிய தாக்கத்தை குறித்து அனைவரும் மிகவும் வருந்தும் விதமாக, கவலைப்படும் விதமாக நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வினை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கெல்லாம் காரணம் என்ன? ஏன் இவ்வாறு நாம் அல்லல்படுகின்றோம் என்று ஒருபுறம் நினைக்க தோன்றினாலும் பல்வேறு விதமான விஞ்ஞானபூர்வமான கருத்துக்கள் நிலவி வருகின்றன. அதில் ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் எடுத்து வைக்க நான் கடமைப்பட்டுள்ளேன். ஏன் என்று சொல்கின்றேன் என்றால், சிலர் இதன் கருத்து வாயிலாக இது இயற்கை அல்ல, செயற்கையாக உருவாகப்பட்டு சைனாவாகிய வூஹானிலிருந்து பரவப்பட்டது என்று சொல்கின்றார்கள். சிலர் இயற்கையாகவே விலங்கினங்களிலிருந்து மனிதருக்கு பரவிய நோய் என்றும் சொல்கின்றார்கள். நான் அதை குறித்து நான் உங்களிடம் விவாதிக்கப் போவது இல்லை. என்னுடைய உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்து என்னவென்றால், ஏற்கனவே நம்மிடையே வந்து பரவிக்கொண்டிருந்த கொரோனா நோயாகிய நார்மல் ஸ்ட்ரெயின் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரெயினிலிருந்து கோவேக்சின் என்ற ஒரு விதமான வேக்சினை நம்மளுடைய தேசிய வைராலஜி என்று சொல்லக்கூடிய நிறுவனமானது இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகத்துக்கு அதை அந்த வைரஸிலிருந்து தொகுப்பெடுக்கப்பட்டதை பாரத் பயோடெக் மூலமாக கொண்டு வந்திருக்கின்றார்கள் கோவேக்சின் என்ற தடுப்பு மருந்து. அதே போன்று கோவிஷீல்டு என்பதை ஜெனிகா அஸ்ட்ராஜெனிகா என்ற நிறுவனத்துடன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி செய்து அதை கூடுதலாக நமது பூனே நகரில் இருக்கக்கூடிய சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் வைராலஜி நிறுவனம் மூலமாக கூடுதலாக தயாரித்து மனிதர்களிடையே இந்த வேக்சின் இரண்டையும் புழக்கத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதை பற்றி எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது கிட்டத்தட்ட ஜனங்களுக்கு ஒரு 80% அளவுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்குது, இம்யூனிட்டி லெவல் என்பதை நம்ம எல்லாம் ஆணித்தரமாக அறிந்து கொண்டோம். அது மாத்திரமல்ல, ஏற்கனவே இருக்கக்கூடிய கொரோனா வைரஸ் இருக்கும்போது புதிதாக 3 விதமான உருமாறிய கொரோனா வைரஸ் நம்மிடையே பரவிக்கொண்டிருக்கின்றது. இது கிட்டத்தட்ட 450 மாதிரிகளிலே எடுத்து உறுதி செய்திருக்கின்றார்கள் நமது அரசாங்கம் என்ற தகவலும் ஒரு மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய தகவல். அது மாத்திரமல்ல, இந்த 3 ஸ்ட்ரெயின் வேரியன்ட்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஸ்ட்ரெயினானது கூடுதலாக நோய் தொற்றை பரவ செய்வதற்கு ஏதுவாக இருக்கின்றது என்பதை அறியும் போது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கின்றது. அந்த 3 வேரியன்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரெயின், கொரோனா ஸ்ட்ரெயின் என்னவென்று கேட்டால், யுனைடெட் கிங்டம் என்று சொல்லக்கூடிய UK strains or UK variant, அதை என்னவென்று அழைக்கின்றார்கள், B.1.1.1.7 என்றும், இது கிட்டத்தட்ட 20 நபர்களுக்கு மேல் தொற்றை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெயின் என்றும், மேற்கொண்டு சவுத் ஆப்பிரிக்கா ஸ்ட்ரெயின் B.1.351 என்ற ஸ்ட்ரெயினானது அதுவும் கூடுதல் நபர்களை தொற்றுவிக்கிறதுக்கு ஆளாக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரெயினும் நம்மிடையே காணப்படுகின்றது. இது மட்டுமல்லாது பிரேசிலியன் ஸ்ட்ரெயின் வேரியன்ட் என்று சொல்லக்கூடிய P1 என்பதும் நம்மிடையே இந்த நோயை தொற்றை கூடுதலாக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருப்பதால் நாம் எப்போதும் போல் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால், நாம் வேக்சின் போட்டிருந்தாலும் சரி, நாம் வேக்சின் போடவில்லை என்றாலும் சரி, அது கட்டாயப்படுத்தும் அரசாங்கம் சொல்லவில்லை. நம் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கமும் கூடுதலாக வேக்சின் போட்டுக்கொண்டால் அவருடைய பாடியில நல்ல ஒரு இம்யூனிட்டி ஸ்டேட்டஸ் ரைஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக அது நமக்கு நமது அரசாங்கங்களானது அறிவுறுத்துகின்றது. அது போடுவது நல்லதுதான். அப்படி இருக்கும்போது அது மாத்திரமல்ல, முகக்கவசம், social distance and using sanitizer, இது மூன்றும் அத்தியாவசியமானது. இதை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இப்பொழுது நம்மிடையே கூடுதலாக கொரோனா நோய் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டிருக்கிறது என்றால், முக்கியமாக இந்த மியூட்டன் ஸ்ட்ரெயின் என்று சொல்லக்கூடிய உருமாறிய கொரோனா வைரஸ்கள் பல்வேறு நாடுகளில் இருந்தும் வரக்கூடிய பயணிகள் மூலமாக நம் நாட்டிற்கு அவை வந்து சேர்ந்து விட்டன. நம் நாட்டிலே 3 விதமான ஸ்ட்ரெயினும் இருக்கின்றது என்பதையும் உறுதிப்பட சொல்லியிருக்கின்றார்கள். அவ்வாறு சொல்லும்போது, அவ்வாறு நிகழ்வை காணும்போது அவர்கள் வெளிநாட்டு பயணிகளை 5 நாள் தொற்று உள்ளவர்களாகவும் இருக்கலாம், 10 நாள் தொற்று உள்ளவர்களாகவும் இருக்கலாம், 14 நாட்கள் தொற்று உள்ளவர்களாக இருக்கலாம். அவர்களை குவாரண்டைன் செய்து நம் நாட்டிலே அனுமதித்தால் இந்த நோயினை மிகவும் கட்டுப்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏற்கனவே நமது அரசாங்கம் செய்து கொண்டுதான் இருக்கின்றது. இதை கொஞ்சம் தீவிரப்படுத்தினால், குறிப்பாக மும்பை, டெல்லி, கல்கத்தா, ஹைதராபாத், அகமதாபாத், போபால் போன்ற பல்வேறு இன்டர்நேஷனல் ஃப்ளைட் வந்து சேரக்கூடிய இடங்களிலே அவர்களை கண்காணித்தால் அவர்கள் மூலமாக வந்து தொற்று பரவக்கூடியதை மிகவும் குறைக்கலாம் என்பதும் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. இது தவிர கடல் மார்க்கமாக, அதாவது நம் நாட்டை சுற்றிலும் அரபிக்கடல், வங்காள விரிகுடா, பே ஆஃப் பெங்கால் என்ற இரண்டு விதமான கடல்கள் இருக்கின்றன. மேற்கு புறமும் கிழக்கு பகுதியும். இதிலிருந்து வரக்கூடிய படகு வழியாகவும் கப்பல் வழியாக வரக்கூடிய நபர்களை பரிசோதிப்பதற்கான ஒரு தகவல்களை, ஒரு ஆய்வுகளை திறம்பட செய்தால் இன்னும் இந்த நோய்வாய்ப்படுபவர்களை குறைக்க முடியும் என்பதையும் என்னுடைய கருத்தாக உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். இதை செய்து கொண்டிருக்கின்றது நமது அரசாங்கம், செய்யவில்லை என்று சொல்லவில்லை. நன்றாக நமது பாரத பிரதமர் தலைமையின் கீழ் இருக்கிற மத்திய அரசும் நம்முடைய தமிழக அரசும் நல்ல விதமாக செய்து கொண்டிருக்கின்றால் இதை திறம்பட மென்மேலும் முன்னேற்றம் அடைந்து இந்த கூடுதலாக இருக்கக்கூடிய நோய்வாய்ப்பட்டவர்களை குறைக்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்கின்றேன். இது தவிர நாம் மக்களாகிய நாம் மிகவும் பாதுகாப்போடு இருப்பதற்கு சானிடைசர் உபயோகிக்கணும். எங்கு சென்றாலும் முகக்கவசம் கட்டாயம் அணிந்திருக்க வேண்டும். கட்டாயமாக சோசியல் டிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய சமூக இடைவெளியையும் கடைபிடிக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.